சுங்கச்சாவடிகளில் சுங்க கட்டணம் உயர்த்தப்பட்டதை கண்டித்து மதுரவாயலில் லாரி உரிமையாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணையத்தின் கீழ் தமிழ்நாட்டில் 78 சுங்கச்சாவடிகள் செயல்பட்டு வருகின்றன. இதில் 40 சுங்கச்சாவடிகளில் இன்று நள்ளிரவு முதல் சுமார் 5% முதல் 10% வரை கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. இதனை கண்டித்து மதுரவாயலில் மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கம், வியாபாரிகள், வணிகர்கள் உள்பட 100க்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாட்டில் காலாவதியான சுங்கச்சாவடிகளை அகற்ற வேண்டும், 60 கிலோமீட்டர் இடையில் உள்ள சுங்கச்சாவடிகளை நீக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.